இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகிலேயே அழகான பெண்கள் இந்த நாட்டில்தான் வசிக்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. உலகில் எந்த நாட்டில் அழகான பெண்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? இது பற்றி எடுக்கப்பட்ட ஒரு சர்வே பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். இந்த கணக்கெடுப்பின்படி அந்த நாட்டில் பெண்கள் அமைதியாக இருக்கிறார்களாம். இவர்களை அழகாக இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு பின்னால் பல விஷயங்கள், பல முக்கியத்துவம் இருக்கின்றன. அவர்களுடைய தோல் நிறம், கண் நிறம் உள்ளிட்ட பல விஷயங்களை இந்த பரிசோதகர்கள் பார்வையிட்டனர். அந்த நாட்டு இளம்பெண்ணுடன் எந்த ஆணும் எளிதாக டேட்டிங் செல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். அந்த நாட்டில் பெண்களிடமிருந்து ஏமாற்றும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஆனால் அந்த நாட்டினுடைய பெயர் என்ன தெரியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாட்டின் பெயர் இந்தியாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் பதில் தவறாக கூட இருக்கலாம். ஏனெனில் அந்த நாட்டினுடைய பெயர் உக்ரைன். ஆம், போரினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உக்ரைனிய பெண்கள் உலகம் முழுவதும் கவர்ச்சிகரமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அழகான பெண்கள் பட்டியலில் ஸ்வீடனுக்கு அடுத்தபடியாக உக்ரைன் உள்ளது. பட்டியலில் அடுத்த இடத்தில் போலந்து, நார்வே, பெலராஸ், துருக்கி மற்றும் ரஷ்யா உள்ளன. ஆய்வின்படி இஸ்ரேலிய பெண்கள் அதிக வன்முறை கொண்டவர்கள். யூத பெண்கள் இராணுவத்தில் இரண்டு ஆண்டுகள் பணியாற்ற வேண்டுமாம். மேற்கு மற்றும் மத்திய ஐரோப்பாவில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி முதலிடம் பிடித்தன. அழகாக இருந்தபோதிலும் இஸ்ரேல் பெண்கள் மிகவும் வன்முறை பட்டத்தை பெற்றுள்ளனர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகின் ஒரே யூத நாட்டின் அனைத்து குடிமக்களும் இராணுவ பயிற்சி பெற வேண்டும். இந்த நாட்டு பெண்கள் கட்டாயமாக இரண்டு ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஆண்களுடன் தோள் சேர்த்து தோள் நிற்கிறார்கள் இந்த இஸ்ரேலிய பெண்கள். எந்த நாட்டு பெண்கள் உலகில் மிகவும் அழகானவர்கள் என்கின்ற ஒரு ஆய்வை ஐரோப்பிய அமைப்பு நடத்தியது. அந்த கணக்கெடுப்பின் விளைவாக இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.